Hi, good afternoon. எங்கள் வீட்டுக்கு முன்னாடியும் பேக்யார்டிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய பிளான்ட்ஸ் இருக்குது. இது எதுவுமே நாங்கள் நட்டு வைக்கல. இதுக்கு முன்னாடி இருந்த ஓனர் தான் வந்து நட்டு வச்சுருக்காங்க. நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்தப்போ ஸ்ப்ரிங்கெல்லாம் இல்லை, கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டோம்ல. அப்போ வந்து இலையெல்லாம் வராமல் இருந்தது. இப்போ வந்து ஆல்மோஸ்ட் எல்லாமே க்ரோ ஆயிடுச்சு. ஸோ அப்படி என்னென்ன பிளான்ட் வந்து எங்கள் வீட்டில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இதுதான் வாசப்படி. அதுக்கு பக்கத்துலேயே பாருங்க, ஏதோ முள்ளு முள்ளா ஒரு பிளான்ட் இருக்கு. இதுக்கு பேரெல்லாம் தெரியல எனக்கு. நிறைய இதுக்கு வந்து நேமே தெரியல. அழகுக்காக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிளான்ட் மட்டும்தான் வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கு பேர் தெரிஞ்சால் சொல்லுங்க, எனக்கு தெரியல இது என்னன்னு. ஆனால் இது கிடையாது, கிறிஸ்மஸ் ட்ரீ இருக்கும் பார்த்தீங்களா, அது கிடையாது. இதோட ஹைட்டே இவ்வளோதான் இருக்குது, பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் நாங்கள் லேவெண்டர் வாங்கினோம் பார்த்தீங்களா, அதை வந்து இங்கே நட்டு வச்சுருக்கோம். இது வளருமா என்னன்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கல் போட்டு வச்சுருக்காங்க. இந்த ஷீட்டை வந்து ப்ரோக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இதை நட முடியும். ஸோ அப்படி தான் நட்டு வச்சுருக்கோம். இது ஒன்று தான் நாங்கள் நட்டுது. ஸோ இங்கே பாருங்கள், இதுவுமே வந்து நல்லா க்ரோ ஆயிருக்கு. குச்சி குச்சியாக இருந்துச்சு, இப்போ நிறைய லீஃப் வர ஆரம்பிச்சிருக்கு. இதுவும் என்ன பிளான்ட்டுன்னு தெரியல, ஆனால் பூச்செடி கிடையாது, இது வந்து அழகுக்காக இருக்கிற பிளான்ட் மட்டும்தான். ஸோ இது பாருங்க, மேப்பிள் லீஃபு கலரே வந்து இப்படி தான் இருக்குது. அந்த க்ரீனு அதெல்லாம் மாறவே இல்லை. ஃபாலில் எப்படி இருக்கோ அதே மாதிரி கலரில் தான் இருக்குது. இங்கே பாருங்க, இது வந்து ஒரு புல் காஞ்சி போய் இப்போதான் தழைய ஆரம்பிச்சிருக்கு. அடியிலேருந்து வந்துட்டு இருக்கு பாருங்க புல். இந்த சைடு பார்த்தீங்கன்னா அழகுக்காக வச்சிருக்க பிளான்ட் தான் இருக்கு. இது ஒன்று, இது இப்படியே லைனாக 3 இது வச்சிருக்காங்க. ஸோ வீட்டுக்கு முன்னாடி வந்து இதெல்லாமே இருக்கு. அப்புறம் ஒன்று காட்டம் பாருங்க, இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. இந்த மரம் ஃபுல்லாகவே பூவாக இருக்கு. ஃபர்ஸ்ட் பூ தான் வந்தது, அதுக்கப்புறம் தான் இலை வர ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் இது ரெட் கலர்ல இருக்கு, இலையும் ரெட் கலர், அதுக்கப்புறம் ஃப்ளவரும் ரெட் கலர் இருக்கறனால அந்த அளவுக்கு அட்ராக்டிவாக தெரியல. தூரத்துல இருந்து பார்த்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனால் இதே ஒயிட் ஃப்ளவராக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும் இந்த மரத்தை பார்க்கறதுக்கு. ஸோ கீழெல்லாம் பாருங்க எவ்வளோ புல் வளர்ந்துருக்குன்னு. இது வந்து வெட்டி விடணும். அது எப்படி அதுக்குன்னே மிஷின்லாம் இருக்குது, அதை வச்சு தான் வெட்டணும். ஒரு வாரத்துக்கு முன்னாடி வெட்டினாங்க. ஆனால் மறுபடியும் பார்த்தீங்கன்னா நல்லா தழைஞ்சிருச்சு. நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுது பார்த்தீங்களா. இது வந்து அவங்களோடது, அவங்க வெட்டி முடிச்சிட்டாங்க. இது வந்து எங்களோடது, இன்னும் நாங்கள் வெட்டலை. அதனால நல்லா பசுமையாக இருக்குது இந்த இடம்.
இந்த ஃப்ளவர் பாருங்க, சூப்பராக இருக்குது. ஒரு நாள் மழை பெஞ்சிச்சு, அதனால எல்லாம் கொட்டிடுச்சு. இதில் வந்து ஏதோ காய் இருக்குது. ஆனால் இது லாஸ்ட் இயர் காய்ச்ச காயின்னு நினைக்கிறேன். இந்த இயர் இன்னும் வரலை. இப்போ தான் பூவே பூக்க ஆரம்பிச்சிருக்கு. சூப்பராக இருக்குது. நாங்கள் இந்த மரத்தை ஆக்சுவலி வெட்டலான்னு இருந்தோம். என்ன செடின்னு தெரியாமல் சரி வளரட்டும் அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு இருந்தோம். ஆனால் பார்க்க அழகாக இருக்குது. இனிமேல் அதை வெட்ட மாட்டோம். அழகாக இருக்குது வீட்டுக்கு முன்னாடி. தூரத்துலேருந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஸோ தூரத்துலேருந்து பார்த்தாலுமே வீட்டுக்கு முன்னாடி இந்த மரம் அழகாக தான் இருக்குது. இந்த மரத்தில் பாருங்கள், ஃப்ளவர் சூப்பராக வர ஆரம்பிச்சிருச்சு. அழகாக இருக்குது பாருங்கள். குட்டி குட்டியாக அழகான ஒயிட் கலர் ஃப்ளவர். ஸோ சூப்பராக இருக்குது. இந்த மரத்தோட பேர் என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் மிளகு இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரியே இருந்தது இதை ஃப்ளவர் பூக்கிறதுக்கு முன்னாடி. இது வந்து அந்த டெக்கு கிட்ட இருக்குது. ரோஸ் பிளான்ட் வந்து இருக்குது. இப்போதான் வந்து பூ வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. அழகா இருக்கு. ரொம்ப என்ன சொல்றது, நம்ம ஊர்ல இருக்கும்ல அந்த மாதிரி ரோஸ் பிளான்ட்டு சூப்பரா இருக்கு பாருங்க. ஒரு பூ வந்திருக்கு, இங்க ஒரு மொட்டு இருக்கு. நம்ம முன்னாடி பார்த்தோம் பார்த்தீங்களா, அதே பிளான்ட் தான் இதுவும். இங்க ஒரு நல்லா புஷ்ஷா வளர்ந்துருக்கு ஒரு செடி. இது வந்து உள்ள பூ பூத்துருக்கு பாருங்க. குட்டி குட்டி பூவா இருக்கு பாருங்க. சூப்பரா இருக்குல்ல. இப்போ நம்ம பேக்யார்டுக்குள்ள போயிட்டு என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்கேயும் ஒரு புல்லு செடி தான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் நான் அந்த வெண்டைக்காய் செடியெல்லாம் நட்டு வச்சுருக்கேன். ஆனால் அது வளருமான்னு தெரியல. குட்டி குட்டியாக இருக்குது. நெக்ஸ்ட் இயர் தான் நல்லா பண்ணணும். இதுவும் ஒரு செடி தான், அது என்னன்னு தெரியல எனக்கு. ஸோ இங்கே பாருங்கள், இங்கே ஒரு செடி இருக்குது. ஒன்றுக்குமே எனக்கு பேர் தெரியல, அதான் உண்மை. வெண்டைக்காய் செடி எல்லாமே இங்கே நட்டோம். இது வந்து பீன்ஸ் செடி நட்டு வச்சுருக்கேன். நிறைய பூச்சி வருது, ஏன்னு தெரியல. இந்த புல்லுல இருந்து பார்த்தீங்கன்னா நிறைய வருது. இங்கேயும் வந்து ஒரு குட்டியாக ஒரு செடி இருக்குது. இது என்னமோ இப்போவே கலர் மாறி இருக்குது, ஏன்னு தெரியல. இது இருக்கிற கலரே இதுவா இல்லை என்னன்னு தெரியல. ஆனால் அழகா இருக்கு, குட்டி குட்டியாக இருக்கு பாருங்க. இப்படி இவ்வளோதான் ஹைட்டே, இவ்வளோதான் அந்த செடி. எங்கள் பேக்யார்டில் இருந்த மரம் வந்து சூப்பராக பூத்துருக்கு பாருங்க.
இந்த ஃப்ளவர் நேம் வந்து லிலாக் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே அழகாக பூத்துருக்கு பாருங்க. செரி பிளாசம் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் பூ வந்து அழகாக இருக்குது. லிலாக் ஃப்ளவரா அது பேர். 1 வீக்லேயே வந்து சூப்பராக பூக்க ஆரம்பிச்சிருச்சு. மழை பெஞ்சாலுமே இது வந்து கீழே விழுகலை. ஸ்மெல்லுமே ரொம்ப சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கொத்து கொத்தாக பூத்துருக்கு பூ. ஃப்ரண்ட் சைடை விட சைடுலேருந்து பார்க்குறப்ப தான் பூ அழகாக தெரியுது. இன்னும் ஒரு 2 டேஸ் இல்லைன்னா 1 வீக்கில் அந்த பூவெல்லாம் போயிடும். ஸோ அதனால் ஒரு வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ இதுவும் வந்து சேம் அந்த பூ தான். இது அந்த அளவுக்கு நல்லா இல்லை. இது வந்து சீக்கிரம் பூத்துருச்சா என்னன்னு தெரியல. அந்த அளவு அதுதான் பார்க்க அழகாக இருக்குது. ஸோ இது கொஞ்சம் கலர் டிஃப்ரென்ஸ் தெரியுது. அது பியூர் ஒயிட் அந்த மாதிரி இருந்தது. இது கொஞ்சம் பாருங்க பர்பிள் கலர் வந்து மிக்ஸ் ஆகிருக்க மாதிரி இருக்கு. சூப்பராக இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க எவ்வளோ அழகா எல்லோ ரோஸ் பூத்துருக்கு. வாவ், சூப்பராக இருக்கு. ஆனால் செடி வந்து ரொம்ப குட்டியாக தான் இருக்கு. பூ மட்டும் அழகா இருக்கு. ஆல்ரெடி இந்த செடி பார்த்துருப்பீங்க, ஏன்னா வின்டர்லேயுமே இது இப்படியே தான் இருந்துச்சுங்கண்ணே. குக்கும்பரெல்லாம் இங்கே நட்டு வச்சுருக்கோம். இப்போதான் ஒரு லீஃபே வருது. நம்ம இதில் அந்த குட்டி பாட்டில் இருந்தப்போ வரவே இல்லை. தரையில் வைக்கவும் தான் லைட்டாக தலையுது. ஸோ இதுக்கு வந்து தண்ணி இப்போதைக்கு தேவையில்லைன்னா இங்கே நிறைய மழை பெஞ்சிட்டே இருக்குது. அதுதான் இந்த மரம்லாம் நான் முன்னாடியே காட்டியிருப்பேன். வின்டர்லேருந்து அப்படியே தான் இருக்குது. பாருங்க சூப்பராக ஒரு ஃப்ளவர் இருக்குது. இதுக்கு பேர் பெனோயிஸ் அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்நெட்டில் பார்த்தேன். நல்லா அழகாக இருக்குது. 2 கலரு. இதுதான் வந்து சூப்பராக இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா காஞ்சிருச்சு. நான் இது நல்லா ப்ளூம் ஆனப்போ வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஃப்ளவர் தான் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நல்லா அடர்த்தியாக இருக்கும் இந்த ஃப்ளவரு. எல்லாம் மழை பெஞ்சு காஞ்சி போச்சு இந்த செடி. ஸோ இங்கே பாருங்க 2 கலரு. இது அந்த அளவுக்கு வந்து சரியா இல்லை. இதுதான் சூப்பராக இவ்வளோ பெருசு இருந்துச்சு, அவ்வளோ பெரிய பூவாக இருந்தது. ஸோ இங்கே இருக்கு பாருங்க. பூச்செடின்னு பார்த்தோம்னா இவ்வளோதான் இருக்குது. ரோஸு இந்த பூ 2 பூ தான் இருக்குது. அப்புறம் அங்கே ஒரு குட்டி பூ இருந்துச்சு, அவ்வளோதான்.
அதோட வெயிட்டு தாங்காமல் கீழே தலையை சாய்ச்சிருக்கு, அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். வீட்டுக்கு 2 ஸ்டோரேஜ் கேபினெட்டு ஸ்டீலில் வாங்கியிருந்தோம். ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணி வீட்டுக்கு வந்துருந்துச்சு. நம்ம ஊராக இருந்தால் பார்த்திங்கன்னா பீரோலாம் கடையில் அப்படியே ஃபிட் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம ஈஸியாக ஒரு வேனில் வந்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே அப்படிலாம் இருக்காது. நாம தான் எல்லாத்தையுமே ஃபிக்ஸ் பண்ணணும். அசம்பிள் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதோட இன்ஸ்ட்ரக்ஷனை படித்து பண்ணணும். என்னோடய ஹஸ்பண்டு தான் அதை பண்ணிகிட்டு இருக்காங்க. எதுக்கு வாங்கினோன்னா நம்மளோட ட்ரெஸ்லாம் வச்சுக்க வந்து ஹேங்கிங் பண்ணுற அந்த கிளாசெட்டு மட்டும்தான் இருக்குது. ஸோ எக்ஸ்ட்ரா வைக்கிறதுக்கு வந்து தேவைப்பட்டுச்சு. ஸோ அதனால தான் இது ஒன்று வாங்கி பீரோ மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தோம். பார்க்குறதுக்கு நம்ம ஊர் பீரோ மாதிரி இருக்கும். ஆனால் அதில் வந்து சீக்ரெட் அந்த லாக்கர்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி செல்ஃப் மட்டும்தான் இருக்கும். நம்ம திங்ஸ் வந்து அங்கே ஸ்டோர் பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் பேண்ட்ரி ரூம்னு தனியாக இல்லை. ஸோ நம்மளோட கிராசரிஸ் எல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா வாங்குறதா ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக இதே கலரில் தான் இன்னொன்றுமே வாங்கியிருக்கோம். ஆனால் அதை இன்னும் அசம்பிள் பண்ணலை. ஏன்னா இதை இவங்க பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு நாள் ஃபுல்லாக எடுத்துகிட்ருக்காங்க. டெப்பர்மெண்ட்ஸில் bed frame, mirror closet, night stand இதெல்லாமே வாங்கியிருந்தோம். அதை வந்து கடையிலேருந்து அவங்களே வந்து அசம்பிள் பண்ணி கொடுத்துட்டாங்க. இது ஆன்லைனில் வாங்கணும் அப்படிங்கிறதுனால நாம தான் எல்லாமே பண்ண வேண்டியதாக இருக்குது. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க. இன்னும் சைடில் அந்த கதவு மட்டும் இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும்தான் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. அது வந்து ஈஸியாக ஃபிக்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாத்தையுமே அசம்பிள் பண்ணி முடிச்சாச்சு. பிளாக் அண்ட் ரெட் கலரில் நல்லா தான் இருக்குது. இதுக்கு கீயும் கொடுத்துருக்காங்க. உள்ளே பாருங்கள், இப்படி தான் இருக்குது. இந்த செல்ஃபெல்லாம் வந்து நமக்கு ஏற்ற மாதிரி மாற்றியும் வச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து பசங்களுக்கு பங்க் பெட் வாங்கியிருந்தோம். ஆல்ரெடி ஒன்றை வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம். இன்னொன்று அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து இன்னொரு நாள் எடுத்த வீடியோ. ஏன்னா இதை செட்டப் பண்ணுறதுக்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் எடுத்துக்கிச்சு எங்களுக்கு. ஆக்சுவலி பங்க் பெட் வாங்க வேணாம்னு நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா பசங்க வளர்ந்துட்டாங்கன்னா யூஸ் பண்ண முடியாது. ஆல்ரெடி நாங்கள் பசங்க சின்ன பையனாக இருக்கிறப்ப கிரிப்லாம் வாங்கி யூஸ் பண்ணவே இல்லை. அதே மாதிரி ஆயிடக்கூடாது அப்படின்னு சொன்னேன். பட் ஆனால் அவங்க ஆசைப்பட்டாங்க அப்படிங்கிறதுக்காண்டி வாங்கினாங்க. பசங்க யூஸ் பண்ணுனா எனக்கு ஹாப்பி தான். ஓரளவுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சிருக்காங்க. இன்னும் அந்த ஏணி இருக்குது பார்த்தீங்களா, அது வைக்கணும். அதுக்கப்புறம் கீழே மட்டும்தான் பெட்டு போட்டிருக்கோம். மேலேயும் வந்து பெட்டு போடணும். ஃபோம் பெட்டு வாங்கியிருக்கோம். அது வந்து ஒன் டே ஓப்பன் பண்ணி வச்சாதான் அது புஷ்ஷுன்னு ஆகும். அந்த மாதிரி வாங்கியிருக்கோம்.
அமேசானில் பார்சல் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். எங்கள் பசங்களுக்கு பங்க் பெட் வாங்கியிருந்தோம். அதுக்கு மேட்ரஸ் எல்லாமே வாங்கியாச்சு. அதுக்கு ஃபிட்டடு ஷீட்டு கவர்லாம் வாங்க வேண்டியிருந்தது. கடையில் போய் பார்த்தோம். எல்லாமே இங்கே நல்லா ஒயிட் கலராக தான் இருக்கும், லைட் கலராக தான் வச்சுருப்பாங்க.
டார்க் கலராகவே வந்து இருக்காது. என்ன பண்ணதில்ல, அதனால நாங்கள் ஆன்லைனில் ஆர்டர் போட்டோம். ஸோ வந்துச்சு, இன்றைக்கி தான் டெலிவரி பண்ணாங்க. ஸோ அப்படியே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் என்ன எப்படி இருக்குன்ட்டுன்னு. இந்த பெட்டில் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த கவரும் ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினோம். நல்லா தான் இருக்குது. இங்கே சீக்கிரமே டெலிவர் பண்ணிட்டாங்க. இல்லை பாக்ஸ் இருக்கே. ஓ, ரெண்டு வாங்கியிருக்கோம், ரெண்டு பெட்டுக்கு. ஓ, சூப்பராக இருக்கே. இதுவும் ப்ளூ கலர் தான் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நான் ஆர்டர் பண்ணல. ஸோ என்னோடய ஹஸ்பண்ட் தான் ஆர்டர் பண்ணாங்க. டார்க் கலரில் மட்டும் வாங்குங்கன்னு சொல்லியிருந்தேன். அதனால் ப்ளூ கலர் சூஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று ப்ளூ. இதில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இதுவும் சேம் கலர் தான், அதே ஸ்டார் போட்டது தான் வாங்கியிருக்காங்க. ஓகே, ரெண்டுமே சேமாக தான் இருக்குது. சார் கிளாத் வந்து நல்லா இருக்குது. இந்த மெட்டீரியலில் தான் இருக்குது. ஏன்னா ரெண்டுமே அமேசானில் தான் நான் வாங்கினோம். ஸோ இது கிட்ஸுக்கு வந்து அழுக்குப்படாது, அழுக்குப்பட்டாலும் தெரியாது. லைட் கலர்னால் ரொம்ப அழுக்கு போடும், ஏன்னா ஏறி ஏறி குதிப்பாங்க. ஒரு கவர் இருக்குது, பெட் ஸ்ப்ரெட் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. பில்லோ கவரும் வந்திருக்கு போல இருக்குது. ஆமாம், பில்லோ கவரும் இருக்குது. ஒரு ரெண்டு பில்லோ கவர் கொடுப்பாங்க. ஆனால் இதில் ஒன்று தான் இருக்கோ தெரியல, பார்ப்போம். இதுதான் ஃபிட்டட் ஷீட், கரெக்டாக இருக்கும். ட்வின் பெட்டு தான். ஸோ ரெண்டும் சேம் தான். என் பொண்ணோட பெட்டுக்கு வந்து ஒரு கவர் போட்டாச்சு. லுக் வந்து இப்படி தான் இருக்குது. முன்னாடி பங்க் பெட் மாதிரி தான் வச்சுருந்தோம். இன்னொரு பெட்டை தூக்கி இது மேலே வச்சுருந்தோம். என் பிள்ளைங்களுக்கு வந்து கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னனால தனித்தனியாக போட்டாச்சு. ஸோ இதை வந்து இந்த மாதிரி பெட்ஷீட்டை மாற்றணும். ஸோ ஒன்றை மட்டும் இப்போ போட்டிருக்கேன்.
பசங்களோட முன்னாடி ஸ்கூல்லலாம் வீக்லி ஃப்ரைடே மட்டும் பீஸா டேன்னு இருக்கும். வாரம் வாரம் வந்து காசு வாங்கிட்டு போயிட்டு பீஸா சாப்பிடுவாங்க. இப்போ இருக்கிற ஸ்கூலில் வந்து அதெல்லாம் எதுவுமே இல்லை. அதனால்
பசங்க வந்து ரொம்ப நாளாக பீஸா வேணும்னு கேட்டனால இன்னைக்கு டின்னருக்கு வந்து டாமினோஸ்லேருந்து பீஸா ஆர்டர் பண்ணி போய் வாங்கிட்டு வந்தாங்க. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இல்லை, கொஞ்சம் தூரம் போய் தான் வந்து வாங்கணும். முன்னாடியெல்லாம் எக்ஸ்ட்ரா லார்ஜ் பீஸா இருக்கும். இப்போ வந்து ஒன்லி லார்ஜ் மட்டும் தான் வச்சுருக்காங்க. ஆளுக்கு 2 பீஸ் அப்படின்னு சொல்லிட்டுன்னு எல்லாமே டிவைட் பண்ணியாச்சு. ஏன்னா தமிழ் வந்து எங்கள் எல்லாத்தையும் விட அதிகமாக சாப்பிடுவான்.
என்னவோ தெரியல, தமிழ் சாப்பிட்றதுல மட்டும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டுறான். ஸ்கூலில் என்ன லஞ்ச் கொடுத்தாலும் சாப்பிட்டு வந்துடுவான். ஒரு சைடு வந்து ஹாப்பியாக இருக்கும், இன்னொரு சைடு வந்து ஏன்டா இவ்வளோ சாப்பிட்றான் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.